சொல்லு நிரோதனா, எப்படி தெரியும்? அவன் கோபமாக கேட்டுக்கொண்டிருக்க பயத்தில் அழுது கொண்டே அவள் வெளியேறிவிட்டாள். இரவு நேரம். சாப்பிட்டு முடித்து கட்டிலில் படுத்தவன் போனை கையில் எடுத்தான். அதில் பல முறை கால் வரப்பட்டிருந்தது. எடுத்து ஸ்கிரீனை பார்க்க அம்மாவின் அழைப்பை காட்டியது. அட அம்மா இல்ல, அவங்க கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. நான் எப்படி அவங்கள மறந்து போனேன் இந்த பிரச்சனைக்கு இடையில. மறுகால் போட்ட மூன்றாவது ரிங்கில், என்னப்பா ரித்விக், எப்படி இருக்க? வேலை வேலைக்கு சாப்பிட்றியா? ம், நல்லா இருக்கேம்மா. நீங்க, அப்பா, மற்றவங்களாம் எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னப்பா குறை, நாங்கள் எல்லாரும் இங்கே நல்லா இருக்கோம். சரிம்மா, உன்னோட வேலையில இந்த அம்மாவை அடிக்கடி மறந்துடுற ரித்விக். அம்மா, நான் என்ன பண்ண, உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேனே, இந்த வேலை அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம போன வாரம் கொஞ்சம் வேலை அதிகம், அதாம்மா பேச முடியாம போயிடுச்சு. வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்காதப்பா, உன் வேலையை விட எங்களுக்கு நீ தான் முக்கியம். அதுதான் எனக்கே தெரியுமேம்மா. தெரிஞ்ச என்ன பண்ண, இந்த அம்மாவுக்கு மறக்காம கால் பண்ணு, அது போதும். சரிங்கம்மா, வேலை இருக்கு, அப்புறமா கூப்பிடுறேன் என்று பொய் சொல்லிவிட்டு நீரோதனாவுக்கு கால் போட்டான். ரிங் போனதை தவிர போனை யாரும் எடுக்கவில்லை. என்னாச்சு இவளுக்கு? ரொம்ப திட்டிட்டோமோ இன்னைக்கு? ஆமா, நாமளும் அவளை கோவமா பேசியிருக்க கூடாது, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் போல. வேணும்னா இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்க்கலாம் என்று கால் செய்தான். இம்முறை போன் எடுக்கப்பட்டது. ஆனால் இது அவள் குரல் இல்லையே. ஹலோ நீரோதனா, நான் ரித்விக் பேசுறேன். ஹலோ, யார் பேசுறது? லக்ஷ்மி மாதா போனை எடுத்தார்கள். நான் ரித்விக் மா, நீரோதனா கூட வேலை பார்க்குறேன். ம், சொல்லுங்க தம்பி, நீரோ சொல்லி இருக்கு. அவங்க இல்லையாமா? என்னன்னு தெரியல தம்பி, சாயங்காலம் வந்ததுல இருந்து கொஞ்சம் அழுதுட்டு இருந்துச்சு. என்கிட்ட என்னன்னாலும் சொல்லும், ஆனா வாயே திறக்கலப்பா. சரி, அழுது முடிச்சு அதுவா சொல்லும்னு பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு திடீர்னு பெரியப்பா வந்தாங்க. இன்னும் 2 கார்ல பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்பத்தான் நீரோ பாப்பா கீழே கூப்பிட்டாங்கன்னு போயிருக்குப்பா, என்னன்னு தெரியல. யோசனையில் ஆழ்ந்தவன், சரிங்கம்மா, வந்ததும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க. சரி தம்பி. ஹாலில் சந்திரசேகர் மிக சந்தோஷமாக இருந்தார். நீரோதனா கீழிறங்கி வருவதை பார்த்ததும், வாமா நீரோதனா, இது அசோகா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனர் மகேந்திர ராவ், அவரோட மனைவி வாசுகி, இது அவரோட பையன் மிஸ்டர் அசோக், யூகேல சொந்தமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. மகேந்திர ராவ், இது என்னோட ஒரே பொண்ணு நீரோதனா, இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஒரே வாரிசு. காலேஜ் முடிச்சுட்டு அவளுக்கு பிடிச்சதா பண்ணிட்டு இருக்கா. ஓ வாமா, என்னோட வருங்கால மருமகளே, வந்து இப்படி உட்காரு என்று சோபாவை காட்டி மகேந்திர ராவ் சொன்னதும் எரிச்சல் தான் வந்தது அவளுக்கு. ஆனால் அசோக்கோ வாய் முழுக்க பல்லை காட்டி கொண்டிருந்தான்.
அவளுக்கு இப்போது நடப்பதை ஓரளவு யூகிக்க முடிந்தது. மனதிற்குள் ஆயிரம் குழப்பங்களும் கேள்விகளும். என்ன இந்த அப்பா இப்படி செய்கிறார்? ஆத்விக் இறந்து இன்னும் 6 மாதம் கூட முடியவில்லை. அதற்குள் எனக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்கிறார். ஆத்விக்கை நான் எந்த அளவுக்கு காதலித்தேன்னு என்னை விட அவருக்கு நன்றாகவே தெரியுமே. தெரிந்துமா இப்படி செய்கிறார்? அதுவும் என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இருக்கட்டும், இதுவரை அவர் சொன்ன அனைத்தையும் நான் கேட்டுவிட்டேன். இனிமேல் தயாராக இல்லை. என் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் உரிமை கூட என்னிடம் இல்லையா? பணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அவர்கள் சென்ற பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று அமைதியாயிருந்தாள். ஒரு வழியாக அவர்கள் அனைத்தையும் பேசி முடித்து இடத்தை விட்டு சென்றனர். போகும்போது அன்பாய் அவளை அழைத்து தலையில் பூ வைத்து விட்டார் வாசுகி. விருப்பம் இல்லை என்றாலும் வாங்கி கொண்டாள். அவர்கள் சென்ற அடுத்த நிமிடம் தன்னுடைய ரூமுக்கு செல்ல எத்தனித்தவரை நீரோதனாவின் அழைப்பு தடுத்து நிறுத்தியது. அப்பா சத்தமாய் கத்த லட்சுமிமாவும் கீழிறங்கி வந்தார். சொல்லுமா, யாரை கேட்டு இதை முடிவு பண்ணீங்க? எதை? ஏன் உங்களுக்கு தெரியாதா இந்த சம்பந்தம்? யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்பா? நான் தானே வாழ போறவ. ஆத்விக் இறந்து இன்னும் 6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எதுக்குப்பா இதெல்லாம்? உங்களுக்கே தெரியும் ஆத்விக் என் மேல எந்த அளவுக்கு உசுர வச்சிருந்தாருன்னு. அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்கேன் நீரோதனா. ஆனா எனக்கு இதுல உடன்பாடு இல்லப்பா. என்னால ஆத்விக் தவிர யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீ நினைக்கிற மாதிரி அவன் உன் லைஃப்ல யதார்த்தமா வரல, நான் தான் அனுப்புனேன். எனக்கு தெரியும்ப்பா அதெல்லாம். ஆனா ஆத்விக் என் மேல உண்மையான காதலைத்தான் வச்சிருந்தாரு. நீரோதனா, உனக்கு நான் என்ன பண்ணாலும் அது நல்லாத்தான் இருக்கும். லக்ஷ்மி, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்திரா என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் நான் இவளுக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் இப்படி ஓய்வு இல்லாம உழைக்கிறதெல்லாம் யாருக்காக? இவளுக்காகத்தானே. கொஞ்சம் பேசி புரிய வைங்க. அங்க போனா அவ நல்லா இருப்பா. என்ன பெரிய பணம்? அம்மாவோட இறப்புக்கு நீங்களும் தான் ஒரு காரணம். எங்க உங்க பணத்தை வச்சு அம்மாவை கொண்டு வாங்க பார்க்கலாம். உங்களால முடியாது. உங்களோட பண ஆசையில தான் நீங்க தாத்தா பாட்டி மாமான்னு எல்லாரையும் விரட்டி விட்டீங்க. அவங்க இருந்திருந்தா அம்மாவை நிச்சயம் காப்பாத்திருப்பாங்க. நானும் இந்த மாதிரி அம்மாவோட சொந்த பந்தங்களோட பாசம் இல்லாம வளர்ந்திருக்க மாட்டேன்ப்பா. இதையெல்லாம் அவர் காதில் வாங்கி கொள்வதாகவே இல்லை. அந்த நேரத்தில் சந்திரசேகரின் எல்லா கைகளுமான மேனேஜர் கஜேந்திரன் உள்ளே வர, என்னாச்சு சந்திரசேகர்? நீயே கேளுவோம் மருமகளை, கல்யாணம் வேண்டாமா? யாரு கூட எப்ப என்ன நடக்குது? என்கிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டேயே நீ. அது ஒண்ணும் இல்லை நண்பா, நம்ம அசோகா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனர் இன்னைக்கு மும்பை வந்திருந்தாரு. குடும்பத்தோட என்னை பார்த்து பேசிட்டு அனைத்திந்திய தொழிலதிபர் கூட்ட விழாவில் நம்ம கம்பெனி முதலிடத்தை பிடிச்சதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவங்க பையனை நம்ம நீரோதனாவுக்கு பேசி முடிக்க கேட்டாங்க.
முதல்ல சும்மா வந்து பாக்குறேன்னு சொல்லி தான் வந்தாங்க. அப்புறம் நம்ம நீரோதனாவை பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. வெளியில் போலியான மகிழ்ச்சியை வரவழைத்து கொண்டு உள்ளே ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டினான் கஜேந்திரன். ஓ அப்படியா, நல்ல விஷயம் தானே, இதுக்கு எதுக்குடாமா அழற? அங்கிள், எனக்கு இந்த சம்பந்தத்துல விருப்பம் இல்லை. ஏன்? ஏன்னா என்ன அர்த்தம் அங்கிள்? இல்லம்மா, பிடிக்கலைன்னா காரணம் வேணும்ல, அதான் கேட்குறேன். நீ அதை அங்கிள் கிட்ட சொல்லு, நான் அப்பா கிட்ட பேசி பார்க்குறேன். எனக்கு இப்போதைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை அங்கிள், அவ்வளோதான். சரி, அப்ப எப்ப கல்யாணம் பண்ணிப்ப? இப்போதைக்கு வேணாம் அங்கிள். நீ பொண்ணு நீரோதனா, காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது பெத்தவங்க கடமை. இருக்கட்டும் அங்கிள், நான் எங்க போக போறேன்? இங்க தானே இருக்க போறேன். அப்படி சும்மா எங்களால இருக்க முடியாது. நீ குறிப்பிட்ட டைம் சொல்லு, அது வரைக்கும் உங்க அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். அதற்குள் தன் திட்டத்தை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று மனதில் குறித்து கொண்ட கஜேந்திரன், ஒரு 6 மாசம் போதுமா நீரோதனா? இப்போதைக்கு இதுல இருந்து வெளியே வந்தா போதும்னு நினைத்தவள், சரிங்க அங்கிள் என்று மேலே சென்று விட்டாள். கூடவே லட்சுமிமாவும். தான் நினைத்ததை சாதித்து விட்ட சந்தோஷத்தில் கஜேந்திரன் சந்திரசேகரை பார்க்க சென்றார். வாப்பா கஜேந்திரா. அது இருக்கட்டும், நீரோதனாவுக்கு டைம் கொடு சந்திரசேகர். அம்மா இல்லாத பொண்ணு வேற, பொறுமையா நீதாண்டா எடுத்து சொல்லணும். சரி, இன்னும் 6 மாசத்துக்கு இதை பத்தி அவகிட்ட நீ பேசாத. அவளை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்பு, ஓகேவா? சரிடா, நீ சொல்லி எதுக்கு நான் மறுப்பு சொல்லியிருக்கேன்? மேலே வந்த நீரோதனா மேலும் அழுது கொண்டிருக்க அவளை எப்படி சமாளிப்பதென்று லட்சுமிமாக்கு தெரியவில்லை. அவள் போனை எடுத்திருந்தால் கூட மனம் இந்த அளவுக்கு பதைக்காது. எடுக்கவில்லை என்றதும் மனம் இன்னும் அடித்து கொண்டது ரித்விக்கிற்கு. மீண்டும் ஒரு முறை போனை எடுத்து அழைப்பை கொடுத்தான். இம்முறையும் லட்சுமிமாதான் எடுத்தாள். இவனை பற்றி அவள் நல்ல விதமாக சொல்லி இருந்தாலும் ஆத்விக்கின் தம்பி என்பதாலும் நடந்த அனைத்து விஷயங்களையும் லட்சுமிமா அவரிடம் சொல்லிவிட்டாள். விஷயம் கைமீறி போவதை உணர்ந்தவன் கூடிய சீக்கிரத்துல மதுவை பார்த்து பேசிவிட வேண்டும், இல்லை என்றால் நீரோதனா நமக்கு சொந்தமில்லாமல் போய்விடுவாள் என்று நினைத்தவனாய், சரிம்மா, நாளைக்கு அவளை எப்படியாவது ஆபீஸ்க்கு அனுப்பி வச்சிருங்க, நான் பார்த்து பேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு படுக்கையில் விழுந்தவனுக்கு தூக்கம் வரவில்லை. பிரச்சனைகள் தான் மாறி மாறி நினைவுக்கு வந்தது. காலையில பாத்துக்கலாம் என்று அதிகாலையில் தான் துயிலுற்றான் ரித்விக். நேற்றிரவு நேரம் கடந்து தூங்கியதில் காலையில் அவனால் எழுந்திருக்க முடியாமல் போக இன்னும் சிறிது நேரம் தூங்கிக் கொள்ளலாம் என்று தூங்கி நண்பகலில்தான் விழிக்க முடிந்தது. விழித்ததும் எழுந்து கிளம்பி ஆபீஸ் செல்ல தயாரானான். மும்பை கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனரை சுற்றி மீடியாக்கள் சூழப்பட்டிருந்தது. கேள்வி கணைகளை தொடுக்க ரிப்போர்ட்டர்ஸ் தயாராக இருந்தனர். சார், கேட்கலாமா? கேளுங்க. சார், ஆசிக் சாரோட மர்டர் கேஸ்ல ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? க்ளூ ஏதாவது கிடைச்சிருக்கா? இல்ல, இப்போதைக்கு எதுவும் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பா சொல்றேன்.
வரிசையாக தொழிலதிபர்களின் மரணம் இளம் தொழிலதிபர்களை, குறிப்பா வளரும் தொழிலதிபர்களை பாதிப்புக்குள்ளாக்குது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்போ இது பிசினஸை வச்சுதான் நடந்த கொலைன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க, அப்படித்தானே? பின்ன இல்லையா சார்? எதையும் உறுதிப்படுத்தாம சொல்ல முடியாது. அப்போ எதை வச்சு இந்த கொலைகளை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கான விசாரணைகள் போயிட்டு இருக்கு. முடிஞ்சதும் நாங்களே சொல்லுவோம். ஆனா தொடர்ந்து நடந்த கொலைகள் எல்லாமே பிசினஸில் சம்பந்தப்பட்டவர்கள் தானே? அதுக்காக ஒட்டுமொத்தமா என்று எதையும் சொல்லிவிட முடியாது. அப்படின்னா பிரபல ஆத்விக் டிடெக்டிவ் ஏஜென்சி உரிமையாளரை ஏன் கொலை பண்ணணும்? சில விஷயங்கள் ரிப்போர்ட்ஸ்ல ஆசிக்கும் ஆத்விக்குக்கும் ஒத்து போகுதே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒருவேளை ரகசியமா இதை பத்தி ஆத்விக் விசாரணை தொடங்கி இருக்கலாம். அதை தெரிந்து கொண்ட கும்பல் அவரை கொலை செய்திருக்கலாம். அதுவரை பொறுமையா இருந்த கமிஷனர் கொஞ்சம் கோபமாகி போனார். அதை உறுதியா சொல்ல ஆதாரம் இருக்கா உங்ககிட்ட? மௌனம் நிலவியது. சும்மா மீடியானா இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேட்கலாம் பேசலாம்னு நினைக்கிறத முதல்ல விடுங்க. இங்க எல்லா விஷயமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. எந்த விஷயம் மக்களுக்கு போய் சேரணுமோ அதை முதல்ல போடுங்க. சும்மா முடிஞ்ச விஷயத்தையும் மக்களுக்கு பயன்படாத நியூஸையும் அவங்க கிட்ட கொண்டு போகாதீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு வந்ததுதான் மீடியா. நாணயத்துல இருக்கிற ரெண்டு பக்கத்தை போல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. நாம தான் அதை யோசிச்சு நன்மையை மக்கள் கிட்ட கொண்டு போகணும். ஆனா இப்போ மக்கள் பயன்படுத்துறதுக்காக வந்த மீடியா தன்னோட விளம்பரத்துக்காக மக்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. தன் கோபத்தை எல்லாம் காட்டிவிட்டு வெளியேற நினைத்தவரை ஒருவரின் கேள்வி தடுத்து நிறுத்தியது. சார், ஆசிக் சார் இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமா இருந்திருக்காரு. அவரோட திடீர் மரணத்துல கல்லூரி மாணவர்கள் போராட்டத்துல ஈடுபட போறதா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இளைஞர்களுக்கு இதை பத்தி என்ன சார் சொல்ல வர்றீங்க? உண்மையா அவரை முன்னுதாரணமா நினைச்சா அவரோட கேஸுக்கு எங்களுக்கு உதவி பண்ண சொல்லுங்க. இல்லைன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்றது எங்களுக்கு அடிஷனல் ஒர்க்கு தான் என்று பதிலை எதிர்பார்க்காமல் கிளம்பி விட்டார். ஆபீஸ் சென்றவனுக்கு அங்கு சென்ற பின் தான் தெரிந்தது அவள் இன்று ஆபீஸுக்கு வரவில்லை என்று. இருப்பு கொள்ளவில்லை அவனுக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜை காரணமாக வைத்து அவள் வீடு சென்றே பார்த்துவிட வேண்டும் என்று கிளம்பிவிட்டான். முதன் முதலாக அவள் வீட்டிற்கு செல்கிறான். வாட்ச்மேனிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு உள்ளே சென்றான். அவள் வீட்டின் தோற்றமே அவள் எவ்வளவு சொத்துக்கு வாரிசு என்பதை ஓரளவு சொல்லிச் சென்றது. இவ்வளவு பெரிய பணக்காரி, பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கு அதிபதி. ஆனால் அதை ஒரு நாள் கூட அவள் காட்டியதில்லையே. எவ்வளவு எளிமையாக இருக்கிறாள். அவளுக்கு இந்த எளிமை எங்கிருந்துதான் வந்ததோ? தாயோ அவளை வளர்க்கவில்லை. தந்தையின் அரவணைப்பு முழுவதும் இருந்ததில்லை. இருந்தாலும் அவள் குணாதிசயங்கள் எப்படி இருக்கிறது என்று நினைத்தவனாய் எப்படியேனும் அவளை சமாதானம் செய்துவிட வேண்டும் என்று உள்ளே சென்றான்.
அங்கே உள்ளே சென்றவனுக்கு இந்திராவின் அழைப்புதான் முதலாவதாக இருந்தது. ஹாலில் யாரும் இல்லை. இந்திராவின் போட்டோவும் சோஃபாவும் இன்னும் சில அலங்கார பொருட்கள் தான் இருந்தது. உயிரற்ற பொருட்களை தவிர உயிருள்ள பொருட்கள் எதுவுமே இல்லை. சிறிது நேரத்திற்கு பின் நீரோதனா என்று அழைப்பு கொடுத்தான். சத்தம் கேட்டு லட்சுமி மாதான் வந்தாள். வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. என்னப்பா இந்த பக்கம், ஏதாவது அவசரமா? இல்லம்மா, நீரோதனாவை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு போலாம்னு வந்தேம்மா, ஒரு கேஸ் விஷயமா. சரிப்பா, அவ தூங்கிட்டு இருக்கா, நான் போய் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வந்து கொடுத்துட்டு அவளை எழுப்பிட்டு வரேன். சரிங்கம்மா. ஒரு 20 நிமிட இடைவெளிக்கு பின் இறங்கி வந்தாள். இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து அழுதிருப்பாள் போல. கண்கள் வீங்கி சிவந்திருந்தது. வாங்க நிரோதனா, இப்ப எப்படி இருக்கீங்க? நைட் லட்சுமிமா தான் சொன்னாங்க, உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சு கால் பண்ணப்ப. நல்லா இருக்கேன் சார் என்றாள். என் மேல இன்னும் கோபமாத்தான் இருக்கீங்களா? நேத்து நைட்டு அதுக்கு தான் கால் பண்ணி சாரி கேட்கணும்னு நினைச்சுதான் கால் பண்ணேன். நேத்து நான் உங்ககிட்ட அவ்வளோ ஹார்ஷா நடந்திருக்க கூடாது, மன்னிச்சிருங்க நிரோதனா. பரவாயில்ல சார், என்னால புரிஞ்சுக்க முடியுது நீங்க டென்ஷன்ல இருக்கீங்கன்னு. அதான் நான் எதுவும் சொல்லாம அங்கிருந்து வந்துட்டேன். ஏன்னா அந்த விஷயம் அந்த மாதிரி. நீங்க சொல்ற அந்த பையன்தான் மதுவுக்கு டெய்லி டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கான், லவ் பண்ண சொல்லி என்று மது சொல்லிய கல்லூரி விஷயத்திலிருந்து அனைத்தையும் சொல்லி முடித்தாள். ஒரு வழியாக ஏதோ ஒரு க்ளூ கிடைத்து விட்டதாக நினைத்தவன் அவள் பிரச்சனையை எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தான். அவளது தனிப்பட்ட விஷயத்தை பற்றி பேசும் அளவுக்கு நான் ஒன்றும் அவளுக்கு அவ்வளவு நெருக்கமானவன் இல்லையே. ஆனாலும் பேசித்தான் ஆக வேண்டும். இல்லையென்றால் ஆத்விக்கிற்கு செய்து கொடுத்த வாக்குறுதி என்னாகும்? சரி நீரோதனா, நான் அப்ப மதுக்கிட்ட பேசணுமே, எப்ப முடியும்? அவங்களுக்கு எப்ப எக்ஸாம் முடியும்? நான் இன்னும் அவங்க கிட்ட பேசல, பேசிட்டு இன்னைக்கு சாயந்தரம் சொல்றேன் சார். கொஞ்சம் பேசிட்டு சொல்லுங்க, அவளாலதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியும். சரிங்க சார். அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். மது சொல்ல போகும் வார்த்தைகளில்தான் என் வாழ்க்கையும் உள்ளது, வேலையும் உள்ளது என மனதில் நினைத்து கொண்டு அவள் வீட்டை விட்டு வெளியேறி அவள் உள்ளத்தில் இடம் பிடிக்க வழிகள் தேடினான் ரித்விக். ஒரு வழியாக மதுவையும் தயார் செய்து ரித்விக்கையும் வரச் சொல்லி இப்பொழுது மூவரும் கடற்கரை மணலில் உட்கார்ந்திருந்தார்கள். அதுவும் ஆத்விக் காதலை சொன்ன அதே இடத்தில். சார், இது மது, இது ரித்விக், ஆத்விக்கோட தம்பி மது சொல்லிவிட்டு ஒரு ஓரமாக நின்று கொண்டாள் அவள். ஹாய் மது, ரித்விக் தன்னுடைய பேச்சை தொடங்கினான். அவனை எப்படி அழைப்பது என்ற யோசனையில் சார் என்று அழைக்க முடிவு செய்து, நான் மது சார், என்னை அண்ணானே கூப்பிடலாம். உனக்கு ஆத்விக் எப்படியோ அப்படித்தான் நானும் மது. சரிங்க அண்ணா. இன்னைக்கு 2 கேள்விகளுக்கு பதில் உன் கையில தான் இருக்கு மது. யோசிச்சு சரியான பதில சொல்லு.
சரிண்ணா, முதல்ல உனக்கு தொந்தரவு கொடுக்கிற அந்த பையன் யாரு? அவனை பத்தி வேற என்ன உனக்கு தெரியும்? முன்னாடியே தான் ரித்விக்கிடம் இதை பற்றி சொல்லியதை மதுவிடம் சொல்லியிருந்ததால் ஆச்சரியத்திற்கு ஆளாகாமல் நீரோதனா சொன்ன அதே விஷயங்களை அவளும் சொன்னாள். வேற ஏதாவது அவனை பத்தி தெரியுமா? எங்கிருந்து வர்றான்? தெரியாதுண்ணா, அவனை ஹரிஷ் கூட பார்த்திருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் தினமும் சாயந்தரம் காலேஜில் வந்து என்கிட்ட சும்மா எதையாவது பேசி தொல்லை பண்ணுவான். வேற எதுவும் தெரியலண்ணா. அதை தலையசைத்து ஆமோதித்தான். சரி, இப்ப சொல்லு, ஆத்விக்குக்கும் நீரோதனாவுக்கும் உள்ள உறவை பத்தி. அது வந்து ஆத்விக் அண்ணா நீரோதனா அண்ணி மேல உண்மையான அன்பு வச்சிருந்தாரு. நான் அதை கேட்கல, அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி அறிமுகம் அதை பத்தி. திடீரென கேட்கப்பட்ட இந்த கேள்வியில் நீரோதனா கொஞ்சம் சுதாரித்து கொண்டாள். என்ன இது, இப்போ எதற்கு இந்த தேவையில்லாத கேள்வி என்று எரிச்சல் வந்தது. மது தயங்கி நிற்பதை பார்த்து ரித்விக் பேச ஆரம்பித்தான். நீரோதனாவை பொறுத்தவரை ஆத்விக்கின் வருகை அவளது வாழ்வில் எதிர்பாராமல் வந்த காதல் என்னும் பொக்கிஷம். ஆனால் உண்மை அதுவல்ல. அது எனக்கும் தெரியும். உண்மை என் வாயால் சொல்லப்படுவதை விட மது, நீ சொல்வதை நிச்சயம் நீரோதனா ஏற்றுக்கொள்வாள். சொல்லிவிடு. என்ன இது இன்னொரு பிரச்சனை? அன்று தன் அம்மா அன்பை பற்றி சொன்னதையும் நீரோதனாவை பற்றி சொன்னதையும் நினைவுபடுத்தி கொண்டு மது நீரோதனாவிடம் பேசினாள். அண்ணி, என்ன எனக்கு தெரியணும்? இந்த சஸ்பென்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம் மது, சீக்கிரம் சொல்லு. எதுவா இருந்தாலும் நான் ஏத்துக்கிறேன். அண்ணி, நீங்க நினைக்கிற மாதிரி ஆத்விக் அண்ணா எதிர்பாராம வரல, தெரிஞ்சுதான் வந்தாரு. உங்க அப்பாவுக்கு உங்களை கடத்த போறத கடிதம் எழுதுனதே அவர்தான். ஏன்னா மும்பையில நடக்கிற மர்ம கொலைகளுக்கும் உங்க அப்பாவோட கம்பெனிக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறத அவர் சந்தேகப்பட்டாரு. அதை பத்தின விஷயங்களை சேகரிக்கத்தான் உங்க வீட்டுக்கு வந்தாரு. அதுக்காக அவர் பயன்படுத்திக்கிட்ட. வேண்டாம் மது, இதுக்கு மேல நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அண்ணி, எனக்கு புரியுது. அதுக்கு அவர் பயன்படுத்தின ஆயுதம் தான் காதல், அப்படித்தானே? இல்ல அண்ணி, ஆனா உங்க மேல வச்சிருந்த காதல் உண்மையானது. வேண்டாம் மது, போதும். உச்சகட்ட கோபத்துடன் அங்கிருந்து கிளம்பி விட்டாள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் இல்லையா? இப்போது தான் என்ன சொன்னாலும் அவள் கேட்க போறதில்லை என்று ரித்விக்கும் அமைதியாக இருந்து விட்டான். பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று. ஆனால் அவனுக்கு தெரியாதே அதற்கு அவள் இடம் கொடுக்க போறதே இல்லை என்று. எந்த இடத்தில் காதல் மலர்ந்ததோ அதே இடத்தில் முடிவும் விதியைத்தான் நொந்து கொள்ள வேண்டும். மும்பை கமிஷனர் தனது ரகசிய உளவுத்துறையிடம் விசாரணை நடத்தி கொண்டிருந்தார். ராகேஷ், ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா? இப்ப வரைக்கும் மும்பையில எந்த கொலையும் நடக்கல சார். மும்பை ரொம்ப அமைதியாத்தான் இருக்கு. ஆனா ஆனா என்ன ராகேஷ், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. சார், நியூஸ் பார்த்தீங்களா? இல்லப்பா, கொஞ்சம் வேலை, கொஞ்ச நாளாவே பார்க்க முடியறதில்ல.
குஜராத்தில் ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு சார். என்ன பிரச்சனை? அசோகா குரூப் ஆஃப் கம்பெனியோட பொருட்கள் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க கம்பெனி மட்டுமா? இல்லை சார், நிறைய கம்பெனியோட பொருட்கள் அப்படித்தான். ஆனா சந்திரசேகர் சாரோட கம்பெனி மட்டும் எதுலையும் மாட்டல சார். எப்படி? தெரியல சார். அவங்க கம்பெனி பொருட்கள் எல்லாமே ரொம்ப தரமானதா இருக்கு. எல்லா ஃபுட் குவாலிட்டி அமைப்பும் சரியா இருக்கு சார். குஜராத்தில் மட்டும்தானா? ஆமா சார். எதனாலன்னு தெரியுமா சார்? அவங்க ஸ்டேட்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சப்ளை பண்ணின ஃபுட்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு பேசிக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு எந்த கம்பெனி சப்ளை பண்ணுனது? அதை கண்டுபிடிக்கத்தான் விசாரணை போயிட்டு இருக்கு சார். அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு ரூல்ஸை அந்த ஸ்டேட்ல போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் சார். சொல்லுப்பா. அசோகா குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனர் சந்திரசேகர் சாரோட பொண்ணை தம் பையனுக்கு சம்பந்தம் பேசியிருக்காங்க. சந்திரசேகர் அதுக்கு என்ன சொல்றாரு? அவருக்கெல்லாம் ஓகே தானா? ஆனா வேற என்ன பிரச்சனை? அவரோட பார்ட்னருக்கு தான் இதுல விருப்பம் இல்லை போல. அதை எப்படி சொல்றீங்க சார்? சொல்லுப்பா. நானும் ஆத்விக் சாரும் ஒன்னா வேலை செஞ்சப்ப சந்திரசேகர் சாரோட வீட்டுல ஒரு ரகசிய கேமரா ஒன்று வச்சோம். அதைத்தான் நான் அப்பப்ப செக் பண்ணிட்டு இருக்கேன் சார். அப்படின்னா சந்திரசேகருக்கும் இந்த மர்ம கொலைகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஆத்விக் நினைச்சாரா? தெரியல சார். ஆனா ஒரு சந்தேகத்துல தான் வச்சோம் சார். ஓகே ராகேஷ், ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா சொல்லுங்க. சரிங்க சார். ரித்விக் வார்த்தைகளால் அவளை சமாதானம் செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கையில் அவளுடைய ராஜினாமா கடிதம்தான் வந்தது. கூடவே ஒரு செய்தியும். அசோகா குரூப் ஆஃப் கம்பெனியோட வாரிசு அசோக்குக்கும் சந்திரசேகரோட ஒரே பொண்ணு நீரோதனாவுக்கும் இன்னும் ஒரு நாள்ல நிச்சயதார்த்தம். என்ன இது? ரித்விக்கால யோசிக்க கூட முடியல. ஏன் இவ இப்படி ஒரு முடிவெடுத்தா என்று நொந்து கொண்டான். அவளிடம் பேச முயற்சி செய்தும் அவள் பிடி கொடுக்கவில்லை. இறுதியாக மதுவின் உதவியை நாடினான். மது, நான் உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுலதான் எல்லாம் இருக்கு. சரிங்கண்ணா. இந்தா, இதுதான் ரகசிய கேமரா. இதை நீ யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுல ஒரு இடத்துல வச்சிரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். ஓகேண்ணா. சந்திரசேகர் வீட்டில் வெகு விமர்சையாக விழா நடந்து கொண்டிருந்தது. மோதிரம் மாற்றுவதற்கு முன்பு அனைவருக்கும் ஒரு சிறிய நடனமாடும் விழா நடந்து கொண்டிருந்தது. இங்கு நடப்பது அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான் ரித்விக். அப்போதுதான் Gajendran, attention please dear ladies and gentleman, இது என்னோட ஒரே பையன் ஹரிஷ். அட, இவன் தானே அன்னைக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெரிஞ்சவன், மதுக்கும் தொல்லை கொடுக்கறவன். அப்போ இவன் கஜேந்திரனோட பையன்னா கஜேந்திரனுக்கும் அந்த கடிதத்துக்கும் என்ன தொடர்பு? கஜேந்திரன் ஏன் என்ன மிரட்டணும் என்ற கேள்விகள் மூளையை தொலைக்க குழப்பங்கள் மெல்ல விலக ஆரம்பித்தது.